கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan aruliya appam Ministry சேனல் மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே பரிசுத்த வேதத்திலிருந்து ஒரு பகுதி நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். வேறு வேறு சூழ்நிலை, வேறு வேறு தேசத்திலிருந்து இணைந்திருக்கிறீங்க. கர்த்தராகிய இயேசு நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 1-2 ஆகிய வசனங்கள். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்குனவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருந்தேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரள்வதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நான் உன்னோடு இருப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்கிறார். பயப்படாதே, உன்னை நான் மீட்டு கொண்டேன். இந்த இரவு நேரத்திலே எந்தெந்த சூழ்நிலையிலே எந்தெந்த நாட்டுக்குள்ளே இருக்கிறீங்களோ, கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது, வல்லமை உள்ளது, ஆவியாயும் ஜீவனுமாயும் இருக்கிறது. அவருடைய வார்த்தை நமக்குள்ளே வரும்போது கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வருகிறார். இந்த இரவு நேரத்திலே யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவர் என்று அழைக்கிறார். அவர் நம்மளை உருவாக்குனவர், அவர் நம்மளை சிருஷ்டித்தவர். கர்த்தர் சொல்கிறதாவது, பயப்படாதே. நிறைய குடும்பத்திலே குடும்பத்தினுடைய அநேக காரியங்களை யோசிக்கும் போது முதல்ல வரக்கூடியது பயம்தான். அதுக்கப்புறம்தான் மற்ற எல்லாமே. ஒரு குடும்பத்தில் நைட் நேரத்தில் பல காரியங்கள் யோசிப்பாங்க. இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, என்னோடய வாழ்க்கை முடிஞ்சிட்டோ, என்னோடய வாழ்க்கை அவ்வளோதானோ, டாக்டர் இப்படி சொல்லிட்டாரு, எனக்கு கடன் பிரச்சனை இப்படி இருக்குது, குடும்பத்தில் இப்படி சொல்லிட்டாங்க, இதனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி பல காரியங்கள் யோசிப்பாங்க. கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை உருவாக்குனவர் சொல்கிறார், உங்களை சிருஷ்டித்தவர் சொல்கிறார், பயப்படாது. அவருக்கு தெரியும் நம்ம வாழ்க்கை அவருடைய கரத்தில் இருக்குது, நம்முடைய ஆவி அவருடைய கரத்தில் இருக்குது. நம்ம எந்த சூழ்நிலை இருக்கிறோம், நம்ம எப்படி இருக்கிறோம், நமக்கு என்ன தேவை எல்லாம் அவருக்கு தெரியும். ஒருவேளை ராத்திரி நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா முதல்ல உங்களை பார்த்து சொல்கிறார், பயப்படாதே. ஏன்னா நிறைய குடும்பத்தில் நைட் நேரத்தில் தனிமையில் இருக்கும்போது தேவையில்லாத முடிவுகளாக எடுப்பாங்க. அவங்க சிந்தனையில் ஒன்று யோசிப்பாங்க, அவங்க இருதயத்து நினைவில் ஒன்று இருக்கும். அதை வச்சுட்டு உடனே நான் நினச்சதெல்லாம் எனக்கு நடக்கலை, அப்போ என்னோடய வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பல காரியங்கள் தவறான ஒரு முடிவுக்கு வருவாங்க. இந்த இரவு நேரத்திலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்களை சிருஷ்டித்தவர், உங்களை உருவாக்குனவர், பயப்படாதே என்கிறார். அவருக்கு தெரியும் அவருக்கு தெரியாமல் ஒன்றுமே இல்லை, எல்லாம் அவருக்கு தெரியும். பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன் என்கிறார். உங்களை மீட்டு கொண்ட தேவன் தான் பேசுகிறார். நம்ம எந்த சூழ்நிலை இருக்கிறோமோ அவருக்கு தெரியும். பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். நம்முடைய தேவன் நம்மை பெயர் சொல்லி அழைக்கிற தேவன். நம்மளை உருவாக்கின தேவன் மாத்திரம் கிடையாது, நம்மளை சிருஷ்டித்த தேவன் மாத்திரம் கிடையாது. பயப்படாதே அது மாத்திரம் கிடையாது, உன்னை மீட்டு கொண்டேன் அது மாத்திரம் கிடையாது, உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். நம்ம எந்த சூழ்நிலை, எந்த நாட்டில், எந்த இடத்துல இருந்தாலும் சரி, பெயர் சொல்லி அழைக்கிற தேவன். எல்லாருக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்கு. தேவனுக்கு தெரியும் நம்ம சூழ்நிலை என்ன, நம்ம குடும்ப சூழ்நிலை என்ன, நம்ம வாழ்க்கை என்ன, எல்லாம் அவருக்கு தெரியும். பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன் என்கிறார். உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என்கிறார். நீ என்னுடையவன். ஒரு மனுஷன் வேணால் புறக்கணிக்கலாம், ஆயிரம் சூழ்நிலை இருக்கும். குடும்பத்தில் எல்லாரும் ஒதுக்கி வைக்கலாம், தெரிந்தவங்க ஒதுக்கி வைக்கலாம், கூட இருக்கிறவங்களே ஒதுக்கி வைக்கலாம், வேலைக்கு போன இடத்துல ஒதுக்கி வைக்கலாம். பல சூழ்நிலை பல குடும்பத்தில் இணைந்திருப்பீங்க. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நீ என்னுடையவன். எல்லாரும் ஒதுக்கிட்டாங்களா? தேவன் ஒரு நாள் ஒதுக்க மாட்டார். பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்கிறார். எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, இந்த பிரச்சனை என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லி ஒருவேளை யாராவது இணைந்திருந்தால், அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தண்ணீர்களை கடக்கும்போது என்று எழுதப்பட்டிருக்கு. வாழ்க்கையில் எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்கிறார். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரள்வதில்லை என்கிறார். இந்த பிரச்சனையினால நான் பாதிக்கப்பட்டுட்டேனோ அப்படின்னு ஒருவேளை யாராவது யோசித்திருந்தால் அவைகள் உன்மேல் புரள்வதில்லை என்கிறார். தேவனுக்கு தெரியும் நம்ம சூழ்நிலை என்ன, நம்ம எந்தெந்த காரியத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அவைகள் உன்மேல் புரள்வதில்லை. அது எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, கர்த்தரே கூட இருந்து உங்களை மீட்டு வெளியில் கொண்டு வருவார். நான் உன்னோடு இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் செய்கிறார். பலவிதமான சூழ்நிலை, நைட் நேரத்திலே என்னோடய வாழ்க்கை இவ்வளவுதானா, தோல்வி அடைஞ்சிட்டேனே, எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறேனே, பல சூழ்நிலை இணைந்திருப்பீங்க. நான் உன்னோடு இருப்பேன் கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்கிறார். நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய் என்கிறார்.
என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒருவேளை யாராவது யோசித்தால், நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். கர்த்தரே உங்களுக்கு வாக்குத்தத்தம் செய்கிறார், கூட இருப்பேங்கிறாரு. அவைகள் உன்மேல் புரள்வதில்லை என்கிறார். அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய்ன்னு கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்கிறார். அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை மீட்டு வெளியில் கொண்டு வருவார். முன்னக்கூட்டியே வாக்குத்தத்தம் பண்ணிட்டார், உன்னை நான் மீட்டு கொண்டேன், உன்னை நான் மீட்டு கொண்டேன். எந்த சூழ்நிலை தேவனுக்கு தெரியும், பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன். குடும்பத்திலே நிறைய காரியங்கள் உண்டு. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே போனாலும் ஒவ்வொரு பிரச்சனை ரெடியாக இருக்கும். போன உடனே சொல்லிடுவாங்க, என் பிள்ளை வாழ்க்கை எப்படி இருக்குது, என் பையன் வாழ்க்கை எப்படி இருக்குது, கல்யாணம் முடிஞ்சு போன இடத்துல எப்படி இருக்குது, என் மக வாழ்க்கை எப்படி இருக்குது, என் புருஷன் எப்படி இருக்கான், என் கொழுந்தனார் எப்படி இருக்காங்க, என் மாமியார் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட காரியம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்கும்போது இருதயத்தில் நிறைய குழப்பங்கள், நிறைய காரியங்கள். கர்த்தர் சொல்கிறார், உன்னை மீட்டு கொண்டேன். நம்ம எந்த சூழ்நிலையிலே இந்த இரவு நேரத்தில் இருந்தாலும் சரி, உன்னை மீட்டு கொண்டேன் என்கிறார். ஹல்லேலூயா. இந்த இரவு நேரத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். தேவனுடைய சமூகத்திலே அர்ப்பணித்து கேளுங்க. உன்னை நான் மீட்டு கொண்டேன்னு சொன்னீங்கப்பா, என் வாழ்க்கையிலே இந்தந்த காரியத்தில் குறை இருக்குது, என்னை நான் அர்ப்பணிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அர்ப்பணிப்பீங்களா? நம்ம எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்ம குடும்பத்தில் எல்லா சூழ்நிலை எல்லாத்துக்கும் கர்த்தர் மாற்றி தருவார். ஹல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். கிருபை மகிமை நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. இந்த இரவு நேரத்திலே உம்முடைய சமூகத்திலே உம்முடைய பாதபடியிலே நாங்கள் எல்லாரும் வருகிறோம்ப்பா. எத்தனையோ குறைகள் எங்களுடைய வாழ்க்கையில் உண்டுப்பா, அது எல்லாவற்றையும் மன்னிங்க. யாக்கோபே என்று எங்களை அழைக்கிறீங்க அப்பா, உம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உன்னை சிருஷ்டித்தவரும் உன்னை உருவாக்கணுமாய் கர்த்தர் சொல்கிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று சொன்னீங்கப்பா. நன்றிப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரள்வதில்லை, நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றா என்று உங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்த கிருபைக்காக 1000 மடங்கு அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவு நேரத்தில் எந்தெந்த சூழ்நிலை அப்பா அவங்க பிள்ளைகள் இணைந்திருக்கிறாங்களோ எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் சந்திக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னித்து கிருபையாக மன்னித்து மறுபடியுமாக இரக்கம் பாராட்ட வேண்டும். மறுபடியும் அப்போ அவங்க பிள்ளைகளுக்கு எல்லா குறைகளெல்லாம் மன்னித்து மறுபடியும் ஆசீர்வதிங்க ராஜா. சகல குடும்பத்தையும் உம்முடைய ஜீவன்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளிலும் எத்தனையோ சூழ்நிலையிலே வெளியில் புறப்பட்டு போயிட்டு இருந்தாங்க. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்காக நன்றி. உம்முடைய ஜீவன்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இரவு நேரத்தில் யாரெல்லாம் அப்பா இணைந்திருக்காங்களோ அவங்களோட உள்ளத்தில் இருக்க எல்லா பாரத்தையெல்லாம் கர்த்தர் நீக்கி சமாதானத்தால் நிரப்பி, சம்பூரணத்தால் நிரப்பி, திருப்தியாக நிரப்பி அப்பா பொக்கிஷ சாலை திறந்து உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. குடும்பத்துக்குள்ளே என்னென்ன தேவை இருக்கோ எல்லா தேவைகளெல்லாம் கர்த்தர் கூட சந்திங்க ராஜா. யாரெல்லாம் தாழ்த்துறவங்களோ உங்களுடைய அப்பத்தின் தண்ணீர் ஆசீர்வதிங்க. நிறைய குடும்பத்தில் உள்ளத்தில் பாரத்தோடு இருக்கிறாங்க. எல்லா பாரத்தையெல்லாம் கர்த்தர் நீக்கி போடுங்க. எத்தனையோ தேவைகளோடு சமாதானம் இல்லாமல் பலவிதமான நெருக்கத்தோடு இணைந்திருக்காங்க. அந்த குடும்பத்தை உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இரவு நேரத்தில் யாரெல்லாம் தங்களை தாழ்த்துறாங்களோ அந்த குடும்பத்துக்கு என்னென்ன தேவை இருக்கோ எல்லா தேவையிலெல்லாம் கர்த்தர் சந்திக்கணும்ப்பா. எங்கள் வாழ்க்கையில இருக்க குறைகளை மன்னிங்கப்பா. உமக்கு பிரியமில்லாமல் எங்களோட வாழ்க்கையில் என்னென்ன குறை இருக்கோ எல்லாவற்றையும் மன்னித்து இரவு நேரத்தில் எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. எத்தனையோ குடும்பத்திலே கண்ணீரோடும் கஷ்டத்தோடும் பிரச்சனையோடும் நிம்மதி இல்லாமல் தனிமையிலே திக்கற்ற பிள்ளையாக ஏழை எளிய ஜனமாக சில குடும்பத்தில் விதவையாக இருக்காங்க. சில குடும்பத்தில் எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்காங்க. அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திக்க வேண்டும். அந்த குடும்பத்தினுடைய தேவைகளெல்லாம் கர்த்தர் சந்திக்கணும்ப்பா. இரவு நேரத்தில் யாரெல்லாம் நிம்மதி இல்லாமல் இணைந்திருக்காங்களோ அவங்க இதயத்துக்குள்ளே தேவ சமாதானத்தை நிரப்புங்கப்பா. உங்கள் பிள்ளைகளோட கர்த்தர் இருக்க போகிற கிருபைக்காக நன்றி. உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், பயப்படாதே, நீ என்னுடையவன்னு சொன்னீங்க ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஜெபிக்கிற எல்லா குடும்பமும் கர்த்தராகிய இயேசு நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்படட்டும் ராஜா. இந்த நாளிலும் எத்தனையோ குடும்பத்திலே இணைந்திருக்காங்க. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்காக 1000 மடங்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் எந்த சூழ்நிலை அப்பா பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த குடும்பத்தினுடைய எல்லா காரியத்தையும் கர்த்தர் மாற்றி ஆசீர்வதிங்க. நீ தண்ணீரை கடக்கும்போது என்று சொன்னீங்க ராஜா. தண்ணீரை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ண கிருபைக்காக நன்றி. உங்கள் பிள்ளையோட வாழ்க்கையிலே எந்தெந்த சூழ்நிலை அப்பா பலவிதமான பிரச்சனையோடு இருக்காங்களோ அந்த தண்ணீரை கடக்க நான் உன்னோடு இருப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணீங்களே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை என்று அப்பா எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தீங்க ராஜா. எந்தெந்த குடும்பத்திலே என்னென்ன சூழ்நிலை இருக்காங்களோ அந்த குடும்பத்தினுடைய தேவைகளெல்லாம் கர்த்தர் சந்திக்க வேண்டும். சில குடும்பத்திலே இந்த பிரச்சனை அவ்வளோதான் சொல்லி என்னையால் எந்திரிக்க முடியும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்கப்பா. நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றா என்று வாக்குத்தத்தம் பண்ணீங்க.
எந்தெந்த பிரச்சனையில் இருக்கிறாங்களோ அந்த பிரச்சனைலேருந்து வெளியில் வர கர்த்தர் கிருபை செய்யுங்க. இணைந்திருக்கிற எல்லா குடும்பத்துக்கும் தெய்வ சமாதானம் நிரப்பி கர்த்தர் கரம் தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும். இரவு நேரத்திலேயே அப்பா டியூட்டியில் இருக்கிறாங்க, வாட்ச்மேன் ஜெபிக்கிறாங்க, செக்யூரிட்டி ஜெபிக்கிறாங்க, போலீஸ் ஆஃபீஸ் ஜெபிக்கிறாங்க, ஆர்மியில் ஜெபிக்கிறாங்க, அதிகாரிகள் ஜெபிக்கிறாங்க, தலைவர் ஜெபிக்கிறாங்க. சில குடும்பத்திலே டாக்டர், நர்ஸ், இன்னுமாக ஐடி ஃபீல்டில் நைட் நேரத்தில் டிரைவிங் லைனில் இருக்காங்க, வியாபாரம் பார்க்குறாங்க. எத்தனையோ குடும்பத்திலே அப்பா பஸ்ஸில் போகிறாங்க, காரில் போகிறாங்க, ட்ரெயினில் போகிறாங்க, வேறு வேறு இடத்துல ட்ராவலிங்கில் இருக்காங்க. அந்த எல்லா குடும்பத்தையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. இணைந்திருக்கிற எல்லா குடும்பமும் கர்த்தராகிய நாமத்தினாலே பாதுகாக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். பலத்த பாதுகாப்பு தாங்க ராஜா. எந்தெந்த இடத்துல என்னென்ன சூழ்நிலை இருக்கிறாங்களோ கர்த்தரை விட்டு தள்ளி போகிற எந்த ஒரு காரியத்தை சிக்கிக்கொள்ளக்கூடாது. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு விதமான பாதுகாப்பு தாங்கப்பா. இரவு நேரத்திலே ஹாஸ்பிட்டல் எத்தனையோ குடும்பத்தில் இருக்கிறாங்க. சில குடும்பத்தில் அவசர சிகிச்சையில் இருக்காங்க, ஐசியூ வார்டில் இருக்காங்க, எம்ஆர் ஸ்கேன் எடுத்துருக்காங்க, ரிப்போர்ட்டுக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க, ஹார்ட் ஆப்ரேஷன், சரீரத்திலே பலவிதமான நோயோடு கேன்சரில் பாதிக்கப்படுறாங்க, கிட்னி பிரச்சனையில் பாதிக்கப்படுறாங்க. எந்த குடும்பத்தில் எந்த சூழ்நிலையிலே ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களோ அந்த குடும்பத்தை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எல்லா குடும்பமும் கர்த்தராகிய நாமத்தினால ஆசீர்வதிக்கப்படட்டும். பூரண சுகம் தாங்க, பூரண விடுதலை தாங்க. ஹாஸ்பிட்டல் எந்த இடத்துல இருக்காங்களோ அப்பா உம்முடைய தலைமுள்ள கரத்தினால தொட்டு சுகமாக்கி தாங்க. பலவீனத்தோடு யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ பூரண சுகம் தந்து தீர்காயுசு தந்து உங்கள் பிள்ளைகளை அப்பா வீட்டுக்கு அழைத்து கொண்டு வாங்க ராஜா. வீட்டில் எந்த குடும்பத்தில் படுத்த படுக்கையில் மரண தருவாயில் இருக்காங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் கண்ணோக்கி பாருங்கள். எல்லா குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிங்கப்பா. சில குடும்பத்தில் வயசான முதியோர் ஜெபிக்கிறாங்க, அந்த குடும்பத்தையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். தேவன் அருளிய அப்பம் மினிஸ்ட்ரி சேனல் மூலியமாக யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ அவங்களுடைய அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதிங்கப்பா. கடைசி காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வருகையில் நாங்கள் காணப்பட வேண்டும். எங்களோட ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாம் பரிசுத்தப்படுத்துங்க ராஜா. எங்கள் கண்களில் பரிசுத்தப்படுத்துங்க, எங்கள் சிந்தனையை பரிசுத்தப்படுத்துங்க, எங்கள் இருதயத்தை பரிசுத்தப்படுத்துங்க. உமக்கு பிரியம் இல்லாமல் எங்களோட வாழ்க்கையில் என்னென்ன குறை இருக்கோ அந்த எல்லா குறைகளெல்லாம் நீக்கி எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க. இரவு நேரத்தில் எங்கள் வீட்டுக்குள்ளே கர்த்தர் வாங்கப்பா. நீங்கள் வந்தால் மட்டும்தான் சமாதானம். நீங்கள் எங்கள் இருதயத்துக்குள்ளே வந்தால் மட்டும்தான் சமாதானம். நீங்கள் எங்கள் வீட்டில் வந்தால் தான்ப்பா ஆசீர்வாதம். எங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் வாங்கப்பா. உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். யாரெல்லாம் தாழ்த்துறவங்களோ அவங்களோட அப்பத்தின் தண்ணீர் ஆசீர்வதித்து அந்த குடும்பத்தை பலுகி பெருக எல்லா தடைகளும் நீக்கி ஆசீர்வதிங்க. சிறுபிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. பலகணிகளை திறந்து ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் தாழ்த்துறவங்களோ அவங்களுடைய அப்பத்தின் தண்ணீரும் 1000 மடங்கு ஆசீர்வதிங்கப்பா. நிறைய குடும்பத்தில் வீட்டில் வறுமை, அரிசி வாங்க கூட காசு இல்லைன்னு சொன்னாங்கப்பா. அந்த குடும்பத்தெல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. நைட் நேரத்தில் அப்பா கற்பதுணியாக ஜெபிக்கிறாங்க, கர்த்தர் மனமிறங்கி ஆசீர்வதிங்க. மாசமாக இருக்காங்க, தாய்மொழியமாக ஆசீர்வதிங்கப்பா. டெலிவரி புறப்படுறாங்க, பரம வைத்தியர் கூட இருங்க.
வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அவங்க இருக்கிற சூழ்நிலை எல்லாவற்றையும் அறிவிங்க ராஜா. வேலை இல்லாமல் இருக்குது, சம்பளம் வராமல் இருக்குது, வேலையில் நிறைய உபத்திரம், போன இடத்துல அப்பா பல கஷ்டப்படுறாங்க. அந்த குடும்பத்துக்கு கர்த்தர் எல்லா விதமான வாசல் திறந்துதாங்க. யாரெல்லாம் அர்ப்பணிக்கிறாங்களோ அந்த குடும்பத்தினுடைய குறைகள் குற்றம் எல்லாவற்றையும் மன்னித்து அவங்க இருக்கிற இடத்துல ஒரு உயர்வை கட்டளையிடுங்க. கவர்மெண்ட் வேலைக்காக ஜெபிக்கிறாங்க, மற்ற வேலைக்காக ஜெபிக்கிறாங்க, டிரான்ஸ்ஃபருக்காக ஜெபிக்கிறாங்க. எல்லா விதமான தடையெல்லாம் நீக்கி ஆசிரிங்க. எத்தனையோ குடும்பத்தில் நைட் நேரத்தில் அப்போ வாலிப பிள்ளைகள் இணைந்திருக்காங்க. கர்த்தர் அந்த குடும்பத்துக்குள்ள எல்லா விதமான வாசல் திறந்து திருமணத்தை நடத்தி தாங்க. உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். சில குடும்பத்திலே அப்போ ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் ஜெபிக்கிறாங்க. அதற்கேற்ற வாசல் திறந்தாங்க. திருமணம் முடிந்ததுக்கப்புறம் பல சூழ்நிலையிலே கண்ணீர் கஷ்டங்கள், சில குடும்பத்துலலாம் நிம்மதி இல்லைப்பா. உங்கள் பிள்ளையோட வாழ்க்கையிலே எல்லா விதமான வாசல் திறந்து கர்த்தர் கூட இருந்து ஆசிரியங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திங்கப்பா. உங்கள் பிள்ளையோட வாழ்க்கையில் என்னென்ன குறை இருக்கோ எல்லாவற்றையும் மாற்றி ஆசிரியங்க. இணைந்திருக்கிற எல்லா குடும்பமும் ரட்சிக்கப்படணும். யாரெல்லாம் நைட் நேரத்திலே அப்பா பல விதமான பிரச்சனையோடு போராட்டத்தோடு உபத்திரத்தோடு இருக்காங்களோ அந்த குடும்பத்தினுடைய எல்லா காரியத்திலும் கர்த்தர் மாற்றி ஆசிரியங்க. இந்த நாளிலும் நைட் நேரத்திலே தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத சிந்தனைகள், மரண பயம், தற்கொலை எண்ணங்கள், கர்த்தரை விட்டு தள்ளி போகிற எந்தெந்த காரியம் இருக்கோ அது எல்லாவற்றையும் விலக்கி உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு தாங்க. இரவு நேரத்திலே அப்போ அவங்க பிள்ளைகளோட கற்றுக் கொடுங்க. அதிகாலை வேளையிலே எழுப்பிவிடுங்க. உங்களுடைய சமூகத்திலே காத்து ஜெபிக்க கர்த்தர் கிருபை தாங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் உங்களுடைய ஜீவன்களை அர்ப்பணிக்கிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமொருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காலத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கூட இந்த ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்மளோடு கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். வாக்குத்தத்தங்களை சொல்லி ஜெபிங்க. எவ்வளோ பெரிய சூழ்நிலை இருந்தாலும் சரி, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். ஒருவேளை கடன் பிரச்சனை, என் குடும்பத்தில் உபத்திரம் மாறுமா என்று யாராவது யோசித்தால் நான் உன்னோடு இருப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். கண்ணீரோடு தேவனுடைய சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபிங்க. கர்த்தர் வாசல் திறப்பார். அதிகாலையிலே 3 மணிக்கு ஜெபிக்கிறோம். அதையும் தொடர்ந்து கேளுங்கள். என்னுடைய ஊழியருக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். 9363064181 நம்பர் தொடர்பு கொண்டால் நாங்கள் உங்களுக்காக குடும்பத்தை ஜெபிப்போம். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காத்தையும் சம்பூர்ணமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.